Hi friends, welcome to Thennelli samayal. மாங்காய் இருந்தால் போதும், சட்டுன்னு அஞ்சே நிமிஷத்தில் அஞ்சு நாள் அஞ்சு விதமாக இப்படி செஞ்சு பாருங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு மாங்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம்.
ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறமா இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை உளுந்து, கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டுமே கொஞ்சம் பொன்னிறம் ஆகும் வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்ல கலர் மாதிரி வந்ததுக்கு அப்புறமா இது கூடவே ஒரு குத்து அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு பத்து பல் பூண்டு போல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். நீங்கள் சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக பெரிய வெங்காயம், ஒரு வெங்காயம் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே கொஞ்சம் கலர் மாதிரி வரணும். இந்த இடத்துல நீங்கள் காஞ்ச மிளகாய் சேர்க்குறதா இருந்தால் ஒரு ஆறு காஞ்ச மிளகாய் போல் சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவை தோலெல்லாம் நீக்கிட்டு இதோட சேர்த்துக்கலாம். இதுக்கு காரத்துக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் மிளகாய் தூளுக்கு பதிலாக காஞ்ச மிளகாய் சேர்க்குறதா இருந்தால் ஒரு அஞ்சு இல்லைன்னா ஆறு காஞ்ச மிளகாய் போல் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வேற ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, கொஞ்சம் காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா அருமையான மாங்காய் சட்னி இல்லை மாங்காய் தொக்கு ரெடி ஆயிரும். இது இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சுட சுட சாதத்தோடு போட்டு ஒரு கரண்டி வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். மாங்காயில் விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். கால்சியம் அதிகமாக இருக்கிறதுனால பற்களுக்கும் எலும்புகளுக்கும் ரொம்ப நல்லது.
ரெண்டாவதாக மாங்காய் பொட்டுக்கடலை சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறமா இது கூடவே ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கலாம். இது கூடவே மூணு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம்னாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு மூணு காஞ்ச மிளகாய், மூணு பச்சை மிளகாய், இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளையும் சேர்த்துக்கோங்க. எப்போது நம்ம தாளிப்புக்கு யூஸ் பண்ணுற கருவேப்பிலையோட கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே நல்ல கலர் மாதிரி வர்ற வரைக்கும் நம்ம வறுத்தெடுத்துக்கலாம்.
ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் வதக்கி விட்டாலே நல்லா கலர் மாதிரி வந்துடும். நல்லா இந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்ததுக்கப்புறமா இது கூடவே மாங்காய் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோடு சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து ரெண்டுமே ஒரு ரெண்டு நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாம். மாங்காய் தோலெல்லாம் எடுக்காமல் அப்படியே தான் சேர்த்துருக்கேன். தோல் எடுக்காமல் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதக்கி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். சீசனில் கிடைக்க இந்த மாங்காவை இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நல்லா ஆறி வந்ததுக்கப்புறமா இதை அப்படியே மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூடவே இதுக்கு உப்பு ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சதுக்கப்புறமா இதை அப்படியே நான் வேற ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கிறேன். இன்னும் ஒரு டம்ளர் போல் தண்ணி ஊற்றி நல்லா மிக்சி ஜாரில் கலந்துட்டு இதோடு சேர்த்துக்கிறேன். இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா சுட சுட இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். கூட ரெண்டு மூணு இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. மாங்காய் கருவேப்பிலையில் இரும்பு சத்து, விட்டமின் சி, போலிக் ஆசிட் இருக்கிறதுனால இரத்த சோகை வராமல் தடுக்கும்.
பொட்டுக்கடலையில் புரதச்சத்து, நார்ச்சத்து அதிகமாக இருக்குது.
ஹெல்த்தியான ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து மூணாவதாக மாங்காய் அவியல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம்.
அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு இதில் நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் என்ன ஆயில்னாலும் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். லைட்டாக வெங்காயம் வதக்கி வந்ததுக்கப்புறமா இது கூட ஒரே ஒரு கத்தரிக்காய் எடுத்து இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். கத்தரிக்காய் வெட்டிட்டு தண்ணியில் போட்டு வச்சாதான் கருத்து போகாது, அதனால் தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. கூடவே ஒரு குத்தளவுக்கு மாங்காய் எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கலாம். ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வேகிறதுக்கு ரொம்பலாம் தண்ணி சேர்க்கக்கூடாது, லைட்டாக தண்ணி தெளித்து வேக வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஸ்டேஜில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
சேர்த்து இந்த கத்தரிக்காவும் மாங்காவும் நல்லா குழைவாக வெந்து வர வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இது அப்படியே வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இதுக்கு ஒரு சின்னதாக மசாலா ரெடி பண்ணதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சோண்டு தேங்காய், காரத்துக்கு மூணு பச்சை மிளகாய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது கூடவே ஒரு சின்ன துண்டு மாங்காய் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நமக்கு கத்திரிக்காவும் மாங்காவும் நல்லா குழைவாக வெந்து வந்துட்டு வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தேங்காய், மாங்காய், கத்திரிக்காய் இது மூணும் சேர்த்து நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். மாங்காயில் இரும்பு சத்து, விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து இரத்த சோகை வராமல் தடுக்கும். கத்தரிக்காயில் இரும்பு சத்து, விட்டமின் சி, விட்டமின் ஏ பல தாதுக்கள் இதில் இருக்குது. உடம்புக்கு ரொம்ப நல்லது. சளி இருமல் வராமல் தடுக்கும். சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிக்காத தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு இதுக்கு மேலே கொஞ்சம் கருவேப்பிலை மல்லி இலைகளை தூவி சர்வ் பண்ணிங்கன்னா இது சுட சுட ரசம் சாதம், சாம்பார் சாதம், எல்லா வெரைட்டி ரைஸோட சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். மாங்காய் கத்திரிக்காவோட டேஸ்ட் பெஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் அவியல் செஞ்சு சாப்பிடுங்க.
அடுத்து நாலாவதாக மாங்காய் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை அடுப்பில் வச்சுட்டு அரை கப் அளவுக்கு துவரம் பருப்பு, கூடவே அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, இதை இதோட சேர்த்துட்டு லைட்டாக வறுத்தெடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு கொஞ்சம் கொலகொலப்பு தன்மை கொடுக்கும். அதனால லைட்டாக வறுத்துட்டு செய்யும்போது அந்த கொலகொலப்பு இருக்காது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால தான் வறுத்துருக்கோம். லைட்டாக பருப்பு சூடாகி ஸ்மெல் வரும். அது வரைக்கும் வந்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். கூடவே ஒரு குத்து அளவுக்கு பூண்டு, ஒரு பத்து பல் போல் சின்ன வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன சைஸ் தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு கப் அளவுக்கு மாங்காய் தோலெல்லாம் நீக்கிட்டு குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தண்ணி வச்சுக்கலாம். ஒரு எந்த கப்பில் எடுத்தீங்களோ அதுக்கு ஒரு ஆறு ஏழு கப் அளவு தண்ணி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி அரை டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள். சாம்பார் தூளுக்கு பதிலாக குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது புளிப்பில்லாத மாங்கானால் நான் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ரொம்ப புளிச்ச மாங்காவாக இருந்தால் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. குக்கரில் ப்ரெஷர்லாம் ஓ போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிக்கலாம். கட்டியாக தான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா தண்ணி சேர்க்கும் போதே கூட ரெண்டு கப் அளவு சேர்த்து பருப்பை வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்க்குறதா இருந்தால் நல்ல ஹாட் வாட்டராக கொதித்த தண்ணியாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கரண்டியை வச்சு மசிச்சு விட்டிங்கன்னா நல்லா குழைவாக வந்துடும். ஒரு கட்டியான பதத்தில் தான் நான் எடுத்திருக்கேன். இது அப்படியே வேற ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றி எடுத்துக்கலாம். இது செய்யறதுக்கு ரொம்ப டைமெல்லாம் எடுக்காது. பத்தே நிமிஷத்தில் சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, சீரகம், கொஞ்சம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து இறக்குனிங்கன்னா அருமையான சுட சுட மாங்காய் சாம்பார் ரெடி ஆயிரும். தேவையான அளவு மல்லித்தழைகளை தூவி நம்ம சர்வ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்திக்கு மட்டும் இல்லை, சாதத்தோடு சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். அஞ்சாவதாக மாங்காய் தேங்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம்.
அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜாரில் காரத்துக்கு ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா, கூடவே நல்ல ஒரு கிண்ணம் அளவுக்கு தேங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு அஞ்சு பல் பல் பூண்டு சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் அரைச்சதுக்கு அப்புறமா ஒரு கிண்ண அளவுக்கு மாங்காய் எடுத்து தோலெல்லாம் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்ல பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பையும் பேஸ்ட்டாக இல்லாமல் மீடியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு ஒரு சின்னதாக தாளிப்பு கொடுக்கறதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டியில் எண்ணெய், கடுகு, வெள்ளை உளுந்து, சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து தாளித்து கொட்டினீங்கன்னா சுட சுட இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தியோடு சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். தேங்காய் மாங்காய் சட்னி இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
மாங்காய் வச்சு அஞ்சு நாள் அஞ்சு விதமாக இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.